ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நம்ம மருதுபாண்டி சென்னையில் உள்ள சத்யபாமா யூனிவர்சிட்டியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அந்த இவர் தான் எதுலேயுமே நல்ல ஆர்வத்தோடு உண்மையை உழைக்கிறவங்களாச்சே. அந்த வகையில் எங்கே இவர் நிறையா தீசிஸ் எல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காரு. இவருடைய வளர்ச்சி பொறுக்க மாட்டாத இவங்க ஹெச்ஓடி, அவங்க ஒரு லேடி, இன்னொரு லேடியை கூட வேலை செய்கிற லேடியை சேர்த்துக்கிட்டு வேண்டுமென்றே நம்ம மருதுபாண்டி பற்றி அவதூறாக பேசி அதை அந்த யூனிவர்சிட்டி டைரக்டர்கிட்ட போய் இவங்க எல்லாரும் போட்டு கொடுத்து எப்படியாவது வெளியே அனுப்பிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் மருதுபாண்டிக்கு எல்லா அளவும் தெரியாது. இந்த நிலையில் அம்மா என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க மனசுக்குள்ளே, போய் என்னுடைய மெயிலை போய் செக் பண்ணிப்பார் அப்படிங்கிறாங்க. இவர் லேப்டாப்பை அடுத்த பில்டிங்கில் வச்சுருக்கார் இவருடைய ரூமில். இவர் இங்கேருந்து அங்கே போய் அவசர அவசரமாக லேப்டாப் எடுத்து செக் பண்ணி பார்த்தா இவர் ஏற்கனவே லண்டனுக்கு ஒரு ப்ராஜெக்ட் அனுப்பிச்சிருக்காருங்க. அந்த ப்ராஜெக்ட் ஓகே ஆகி அதுக்கு ஃபண்டு அலாட் பண்ணிக்கிறாங்க. அந்த சந்தோஷமான செய்தியை இவர் இந்த யூனிவர்சிட்டி டைரக்டர்கிட்ட வந்து சொல்கிறாரு. அப்போத்தான் இந்த இரு பெண்களும் அவரை பற்றி கோல் சொல்வதற்காக அங்கே வருகின்றார்கள், அவதூறு சொல்வதற்காக வருகின்றார்கள். இப்படி இவருடைய ப்ராஜெக்ட் ஓகே ஆகிருச்சு அங்கே லண்டன் யூனிவர்சிட்டியில், ஃபண்டும் அலாட் ஆயிருக்குன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்து அந்த ஹெச்ஓடி என்ன பண்ணாங்க, மருதை பற்றி வானலாக புகழ்ந்துட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. அப்புறம் தான் விஷயம் தெரியுது. இன்னொரு அம்மா சொல்கிறாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் அவங்க என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி உன்னை பற்றி அவதூறாக பேச வந்தாங்க, ஆனால் இப்போ தலைகளாக மாறி இது விட்டாங்க அப்படின்ட்டு உண்மையை போட்டு உடச்சதுங்களாமா. ஆனால் இவரே எந்த விதமான தவறும் செய்யவில்லை, பொறாமையின் காரணமாக இது மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாங்க. இது அம்மா இருக்குங்காட்டி காப்பாற்றி கொடுக்குது, இல்லைன்னா அவர் கதி அதோ கதி தான சக்தியில். பாருங்க, அம்மா கூட இருந்தே நிழல் போல் கூட இருந்தே வந்து காப்பாற்றுறாங்க. கண்ணை இமை காப்பது போல் தன்னுடைய பக்தர்களையும் தொண்டர்களையும் காத்து கொண்டிருக்கிறார் சக்திகளே. ஓம் சக்தி.